T N news twenty four நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பாஜக தலைவர் திரு நாராயணன் திருப்பதி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
தமிழகத்தில் நாங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி தமிழக அரசு, அதிமுக, vijay அவர்கள் எல்லாருமே ஒரு நிலைப்பாட்டில் இருக்காங்க. பாஜக வந்துட்டு நாங்கள் annamalai அவர்கள் சொல்றாங்க, நாங்கள் அனுமதிச்சு தான் தீருவோம், நீங்கள் ஒரு பக்கமாக நில்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. மும்மொழி கொள்கை தமிழகத்தை வரனால என்ன பாதிப்பு ஏற்படும் சார்?
தமிழகத்தில் மும்மொழி கொள்கையை அரசு பள்ளிகளில் ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அரசு பள்ளிகளில் யார் படிக்கிறாங்க? ஏழை மாணவர்கள், கிராமப்புற மாணவர்கள். அப்போ இதிலிருந்து என்ன புரிகிறது என்று சொன்னால், தமிழ் ஆங்கிலம் தவிர மற்ற மொழிகளை படிக்க வேண்டியவர்கள் பணக்காரர்களாக இருக்க வேண்டும், வசதி படைத்தவர்களாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு மட்டும்தான் அறிவு வளர வேண்டும், மற்ற மொழிகளுடைய தொன்மை குறித்து தெரிய வேண்டும். ஆனால் ஏழை கிராமப்புற மாணவர்களுக்கு வேறு எதுவும் தெரியக்கூடாது என்கிற கொள்கையோடு இருப்பவர்கள் தான் நாங்கள் மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோம்னு சொல்கிறாங்க. அவங்க மும்மொழி கொள்கையை எதிர்க்கவில்லை, மும்மொழி கொள்கை அரசு பள்ளிகளில் வரக்கூடாது என்பதை எதிர்க்கிறார்கள். இவ்வளவுதான் விஷயம். அது யாராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் இவர்கள் செய்வது தவறு. தனியார் பள்ளிகளில், குறிப்பாக அரசியல்வாதிகள் நடத்துகிற அனைத்து பள்ளிகளிலும் ஹிந்தி உள்ளிட்ட பல்வேறு மொழிகள் கற்றுக் கொடுக்கப்படுகின்றன. மூன்று மொழிகள் உறுதியாக கற்றுக் கொடுக்கப்படுகின்றன. இல்லை இல்லை அதையெல்லாம் சிபிஎஸ்இ பள்ளிகளில் தான் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னாங்கன்னா, இங்கு மாநில கல்வி திட்டத்தில் இருந்த பள்ளிகள் எல்லாம் சிபிஎஸ்இ பாடத்திட்டத்திற்கு செல்லும் பொழுது தடையில்லா சான்று ஒன்றை மாநில அரசு வழங்க வேண்டும். அதை அதை வழங்குவதற்கு கூட ஏழு கடல் ஏழு மலையை தாண்டி தான் அதை வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அப்படி மும்மொழி கொள்கை இருக்கக்கூடாது தமிழகத்தில்னு சொன்னால், சிபிஎஸ்இ பள்ளியில் நீங்கள் வந்து தமிழ் கற்றுக்கூடாது, தமிழை தவிர வேறு எதையும் சொல்லிக் கொடுக்கக்கூடாது என்று ஏன் நீங்கள் ஒரு கண்டிஷன் நிபந்தனையை போடவில்லை என்பதுதான் நம்முடைய கேள்வி. அப்படின்னா அதிலிருந்து என்ன தெரியுதுன்னு சொன்னால், அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடியவர்கள் தங்களுடைய தயவில் படிக்கிறார்கள் என்கின்ற மமதியின் பெயரில் ஏழைகள் ஏழைகளாகவே இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இந்த விவகாரத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் என்று நாம் புரிந்து கொள்கிறோம்.
இல்லை, மாணவர்கள் கல்வித்திறனில் மேம்பாட்டு வரணும் அப்படின்ற சூழ்நிலையில ஏன் வந்துட்டு கீழ்த்தரமாக வச்சிருக்கணும் அப்படின்னு அரசு நினைக்குது சார்?
அதாவது ஒரு ஒரு குறிப்பிட்ட அந்த ஏழைகள், சாதாரண மக்கள் வளர்ந்து விடக்கூடாது. அவர்கள் வளர்ந்து விட்டால் தங்களுடைய பதவிக்கோ தங்களுடைய அந்த வசதி வாய்ப்புள்ளவர்களுக்கோ பிரச்சனையாகிவிடும் என்கிற பயம்தான் காரணம், வேறு எதுவும் இல்லை.
இல்லை, தமிழகத்தில் புதிதாக கட்சி தொடங்கியவர்கள் கூட பார்த்தீங்கன்னா இதை எதிர்க்கிறாங்கல்ல, என்ன காரணம் சார்?
சிலர் தெரிந்து வேண்டுமென்றே எதிர்க்கிறார்கள். சிலர் இந்த கோயிங் வித் the விண்டுன்னு சொல்லுவாங்க, காற்று எந்த பக்கம் அடிக்கிறதோ அந்த பக்கம் போகிறது போல, ஓ இப்படித்தான் இருக்கும் போல இருக்கிறது அப்படின்னு தெரியாமல், அரசியல் தெரியாமல் பேசுகிறார்கள். அரசியலையும் தெரிந்து கொள்ள வேண்டும், அதே போல மக்களுக்கு எது தேவை என்பதையும் தெரிந்து கொண்டு நடந்து கொள்ள வேண்டும். அது யாராக இருந்தாலும் சரி.
இப்போ எங்களுக்கு இருமொழி கொள்கையே போதும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக எதிர்பார்க்குறாங்கல்ல சார், இதுல என்ன?
அப்படின்னு சொன்னால் சன்ஷைன் பள்ளி திமுகவினுடைய முதல் குடும்பத்தினால் நடத்தப்படும் பள்ளி மற்றும் திமுகவை சேர்ந்த மற்ற அதிமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சார்ந்த பல அரசியல் தலைவர்கள், பல அரசியல் பிரமுகர்கள் நடத்தக்கூடிய பள்ளிகளில் எங்களுக்கு ஹிந்தி வேண்டாம் என்று சொல்லி அவர்கள் நடத்தும் பள்ளிகளிலிருந்து ஹிந்தி உள்ளிட்ட பல மொழிகளை நிறுத்துவார்களா, தடை போடுவார்களா? இவ்வளவுதான் கேள்வி. இது போலியான மொழி. மொழி பற்று இருக்கலாம், ஆனால் மொழி இன்னொரு மொழியின் மீது வெறி இருக்கக்கூடாது. இதைத்தான் நாம் தவறு என்று சொல்கிறோம்.
இல்லை, மும்மொழி கொள்கை வந்துச்சுன்னா ஹிந்தி திணிப்புன்றதானே இங்கே கையில் எடுக்கிறாங்கல்ல சார்.
இந்தின்ற வார்த்தையே எங்கேயுமே தேசிய கல்விக் கொள்கையில் இல்லை. மூன்றாவது மொழி என்று சொல்கிறார்கள். உதாரணத்திற்கு இந்த மூன்றாவது மொழியை எப்படி நாம் சொல்லி செய்ய முடியும்? ஹிந்தி மட்டுமல்ல, சமஸ்கிருதம் மட்டுமல்ல, குஜராத்தி கற்றுக்கொள்ளலாம், மராத்தியை கற்றுக்கொள்ளலாம், காஷ்மீரி கற்றுக்கொள்ளலாம், துளு கற்றுக்கொள்ளலாம். எங்கெல்லாம் எழுத்து வடிவில் மொழிகள் இருக்கிறதோ எல்லாமே தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஒடிசா, ஒடியா, இப்படி பல்வேறு கொங்கணி, பல்வேறு மொழிகள் இருக்கின்றன. அப்போது தேசிய கல்விக் கொள்கையே மூன்றாவது மொழி என்று சொல்லும் பொழுது இது எப்படி கற்றுக்கொள்ள முடியும்னா, எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் teaching ஸ்டாஃப், அதாவது மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு இருபது பள்ளிகளுக்கு தமிழ் ஆசிரியர்களை அனுப்பலாம். மகாராஷ்டிராவிலிருந்து மராத்தி கற்றுக் கொடுப்பதற்காக இருபது ஆசிரியர்களை தமிழ்நாட்டிற்கு அனுப்பலாம். அப்படி என்றால் என்ன ஆகும்? இங்கே இருக்கக்கூடியவர் மராட்டியம் கற்றுக்கொள்வார்கள், ஆனால் மகாராஷ்டிரா இருக்கிறவர்கள் தமிழ் கற்றுக்கொள்வார்.
தமிழையும் கற்றுக்கொள்ளுங்க.
அப்போது அதை தான் இவர்கள் எதிர்க்கிறார்கள். தமிழ் தமிழ்நாட்டை தாண்டி எங்கேயும் போய்விடக்கூடாது அப்படின்றதான் விஷயம். அதைத்தான் இந்த திராவிட மாடல் திராவிட மாடல் திமுக ஆட்சி, ஸ்டாலினுடைய ஆட்சி உணர்த்துகிறது.
இல்லை, நாங்கள் தமிழை பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்கோம், நாங்கள் தான் வளர்த்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு தான் அவங்களுக்கு இருக்கு.
எங்கே வளர்த்தீங்க? நீங்கள் வளர்க்க வேண்டும் என்றால் என்னங்க அர்த்தம்? ஒரு மொழியை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால், இல்லை ஒரு ப்ராடக்டை, ஒரு பிராண்டை வளர்க்கணும்னா அதிகமாக அது எல்லா இடத்துலையும் பரவி இருக்கணும். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவி விடுதல் வழிவகை செய்தல் வேண்டும் என்று சொன்னதற்கேற்ப இந்த தேசிய கல்விக் கொள்கையின்படி நீங்கள் நடந்து கொண்டால் தமிழ் இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களில் குழந்தைகளை சென்றடையும். குழந்தைகள்னு போய் அதாவது சிறு வயதில் தான் மொழி கற்றுக்கொள்ள முடியும். இப்போ எனக்கு ஹிந்தி தெரியாது, ஏனென்றால் நான் சிறு வயதில் கற்றுக் கற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் சிறு வயதிலே தமிழ் கற்றுக்கொண்டு விட்டால் தமிழினுடைய வளர்ச்சி என்பது பல மாநிலங்களிலும் உருவாகும். இவ்வளோதான் சிம்பிள். அப்போது இதை ஏன் தடுக்கிறீர்கள்? அதைத்தான் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தமிழுக்கு இவர்கள் துரோகம் செய்கிறார்கள், தமிழ் மொழிக்கு, தமிழ் இளைஞர்களுக்கு, தமிழ் மக்களுக்கு திமுக துரோகம் செய்கிறது என்று தெளிவாக சொல்கிறார்.
இல்லை, ஒரு மாணவன் பார்த்தீங்கன்னா அவருடைய பதினெட்டு வயசுக்கு அப்புறம் தான் வந்துட்டு வெளிநாடு அப்படின்றத அவர் சூஸ் பண்ண போறாங்க. இங்கே வந்துட்டு மும்மொழி கொள்கை, அது மூன்றாவது ஒரு மொழியை கற்றுக்கிட்டு அங்க போயிட்டு தேவைப்படாம போயிடுச்சுன்னா என்ன சார் பண்றது?
சார், மொழி என்பது சில, இப்போ நான் சமீபத்தில் கூட படித்தேன், ஒரு இஸ்லாமிய மாணவன், இஸ்லாமிய மதத்தை சார்ந்த, பெயர் மறந்து விட்டதனால் அதை நான் சொல்கிறேன், எழுபத்தி இரண்டு மொழிகளை கற்றுக்கொண்டிருக்கிறார், தமிழகத்தை சார்ந்த ஒரு. மொழி என்பது வெறும் பேச்சுக்காக மட்டுமல்ல, மொழி கலாச்சாரத்தை, பண்பாட்டை, நாகரீகத்தை, தொழில்நுட்பத்தை எல்லாவற்றையும் மொழி என்பதுதான் உருவாக்கும். பாவத்தை, அன்பை, நேசிப்பை எல்லாமே மொழியில் இருக்கு. மொழியில் இல்லாதது என்ன இருக்கு? அப்போது மேலும் மேலும் நீங்கள் பலவிதமான கலாச்சாரத்தை, பலவிதமான நாகரிகத்தை, பண்பாட்டை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பல மொழிகளை நீங்கள் கற்க வேண்டியது அவசியம்.
மொழியை வைத்துதான்
பல மொழிகளை கற்றவர்கள் தான் கற்றுத் தேர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். தமிழ் உலகத்திலேயே மிகப்பெரிய பழமையான அற்புதமான மொழி, இனிமையான மொழி என்பதில் யாருக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது. அதனால் ஐயோ இவங்க திணிக்கிறாங்க தமிழ் அழிஞ்சு போயிடும்னு சொன்னால் உங்களுக்கு உங்கள் மேல் நம்பிக்கை இல்லை. தமிழை அழிக்க இனி ஒருவன் பிறந்து கூட வர முடியாது. அந்த இறைவனே நினைத்தாலும் தமிழை அழிக்க முடியாது. என்னை பொறுத்தவரை நம் மொழியை இறைவனை விட எல்லாவற்றையும் விட நம் மொழி பெரியது என்று நான் நினைப்பேன். நம்மோட அறிவோடு கலந்தது மொழி, நம் பிறப்போடு கலந்தது மொழி. அதனால் நம்முடைய தாய்மொழியை யாராலும் அழிக்க முடியாது.
இருமொழி கொள்கையை கற்றுக்கொண்டே பல துறைகளில் சாதனை படைச்சிருக்காங்க தமிழக மாணவர்கள் அப்படின்றதானே.
இன்னும் இன்னும் நீங்கள் நல்லா கற்றுக்குங்க, அவ்வளோதானே. பல பேர் கற்றுறாங்க, சில பேர் பண்ணலை, எல்லாரும் கற்றுக்கிட்டு தப்பு என்ன இருக்குது? இன்னொரு மொழியை கற்றுக்கிறதுல என்ன பிரச்சனை? நான் கேட்பது ரொம்ப சாதாரணம் தான். உங்களுடைய பள்ளியில், உங்கள் குடும்பம் நடத்தும் பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் ஹிந்தி கற்றுக்கொள்ளலாம். ஆனால் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய ஏழை மாணவர்கள் கற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு எந்த விதத்தில் நியாயம்? இது சமூக நீதிக்கு எதிரானதா இல்லையா? சமூக நீதி என்று பேசுகிற நீங்கள் இதில் ஏன் மாறுபடுறீங்க? எல்லாரும் சமம் இல்லையா? சன்ஷைன் பள்ளியில் படிக்கிறவங்க மட்டும், குழந்தைங்க மட்டும் ஹிந்தி படிக்கலாம். நான் படிக்கக்கூடாதுன்னு சொல்ல, படிக்கணும்னு தான் சொல்கிறேன். ஆனால் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் படிக்கக்கூடாதுன்னு சொன்னால் அது குரூர குரூரமான எண்ணமா இல்லையா? அதுதான் சொல்கிறேன்.
இல்ல, மொழியை வைத்து பாஜக அரசியல் செய்ய நினைக்கிறது இங்க அதெல்லாம் எடுபடாது அப்படின்னு தான் சார் திமுக சொல்றாங்க.
மொழியை வைத்து அரசியல் செய்வது திராவிட முன்னேற்ற கழகம். பாஜக அதில் அரசியல் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. தவிர அரசியல் என்றால் என்ன? அரசு இயல். ஒரு அரசை எப்படி நடத்த வேண்டும் என்பது. அரசு என்று சொன்னால் மக்கள், மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதுதான் அரசியல். மொழியின் மூலமாக இந்தியா பன்முகம் கொண்ட ஒரு நாடுன்னு ஏன் சொல்கிறோம்னா, பன்முகத்தன்மை நிறைந்த ஒரு நாடுன்னு முதல்ல மொழி தான். அப்போ எல்லோரும் எல்லாவற்றையும், எல்லோருக்கும் எல்லாம்னு சொல்கிற முதலமைச்சர் எல்லோரும் எல்லா மொழியையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று ஏன் நீங்கள் நினைக்க மறுக்கிறீர்கள்? நீங்கள் இப்போ ஜம்மு காஷ்மீருக்கும் ஒடிசாவுக்கும் மேற்கு வங்காளத்துக்கும் குஜராத்துக்கும் ராஜஸ்தானுக்கும் தமிழை எடுத்துகிட்டு போங்க. தேசிய கல்விக் கொள்கை வந்துவிட்டால் தமிழ் உலகமெல்லாம் அப்படின்றது ரெண்டாவது, மாநிலங்கள் அனைத்துக்கும் போகுமே, அதை ஏன் மறுக்கிறீர்கள்?
அதுதான் கேட்குறேன்.
இல்லை சார், மும்மொழி கொள்கைன்றது பார்த்தீங்கன்னா இப்போ அரசியல் கட்சி தலைவர்கள் பையன்கள் எல்லாருமே வந்துட்டு மூன்றாவது மொழியாக வந்துட்டு ஒரு அடிஷ்னலாக லாங்குவேஜ் கற்றுக்கிட்டு இருக்காங்க, வெளிநாடுகளில் படிச்சுக்கிட்டு பிரெஞ்சு கற்றுட்டு இருக்கேன் அப்படின்லாம் சொன்னாங்க.
AnbilMahesh பையன் கூட அதான் கற்றுக்கிறாரு.
ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அரசு பள்ளி மாணவர்கள் ஏன் கவனம் செலுத்த தவறுகிறது சார் அந்த அரசாங்கம்?
அவர்கள் அப்படியே இருக்க வேண்டும், வளர்ந்து விடக்கூடாது, தங்களை தாண்டி அவர்கள் வளர்ந்து விடக்கூடாது, அடிமைகளாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அவ்வளோதான் விஷயம்.
ம்.
திமுக அப்படி தான் நினைக்குது.
அதாவது மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தால மத்திய அரசு வந்துட்டு கல்வித்தொகைக்கான உரிமை, அதனால அந்த பணத்தை வந்து தர மறுக்கிறது எங்களுக்கு ஒன்றிய அரசு.
தவறு.
ம்.
கல்விக்கென்று இந்த வருடம் கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழாயிரம் கோடி, அதாவது பள்ளி கல்விக்கென்றே ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எண்பத்தி ஏழாயிரம் கோடி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதில் வரக்கூடிய தேசிய கல்விக் கொள்கை அப்படின்ற அந்த திட்டத்தில், அந்த திட்டத்தினுடைய அடிப்படையில் தான் இந்த பிஎம் ஸ்ரீ மற்றும் இதர திட்டங்கள் எல்லாம் இருக்குது. அப்போ அதில் மிக தெளிவாக சொல்கிறது, தேசிய கல்விக் கொள்கையில் இணைந்தவர்களுக்கான, இணைந்த மாநிலங்களுக்கான திட்டங்கள் பிஎம் ஸ்ரீ அப்படின்னு சொல்கிறோம். அப்போ அதில் வந்து கடந்த இரண்டு வருடங்களாக ஒரு அண்டர்டேக்கிங் கொடுக்குறாங்க. நாங்கள் வந்து இதில் இணைகிறோம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், இணைகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து முடியவே முடியாதுன்னு சொன்னால் யார் பிளாக்மெயில் செல்வது யாரை? அப்போ இரண்டு வருடங்களாக இணைவதாக நீங்கள் உத்தரவாதம் கொடுத்து விட்டு அந்த உத்தரவாதத்தை இப்போது நீக்கிவிட்டீர்கள். நீக்கின பிறகு மத்திய அரசு என்ன சொல்லுது? இல்லை, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணுறேன்னு சொன்னீங்க, இணைகிறதாக சொன்னீர்கள், ஆனால் இணையலை. சமக்ர சிக்ஷா திட்டத்தில் ஒரு நிதியை ஒதுக்கினார்கள், ஆனால் நீங்கள் என்ன செய்தீர்கள்? எதற்காக அந்த நிதி ஒதுக்கப்பட்டதோ அதற்காக செலவிடாமல் நீங்கள் அதை வேறு ஒரு விஷயத்திற்காக செலவிட்டது தவறு தானே. மத்திய அரசு ஒரு குறிப்பிட்ட திட்டத்தில் இதற்காக செலவு செய்யுங்கள் என்று கொடுத்த நிதியை கணக்கு காட்டாமல் நீங்கள் வேறு எதற்கோ செலவு செய்துவிட்டு இப்பொழுது ஐயோ குத்துகிறதே குடைகிறதேன்னு சொல்வது தவறானது. அதுதான் சொல்கிறேன்.
பாஜக அனைவருக்கும் சமமான கல்வியை கொடுக்க வேண்டும் அப்படின்ற முனைப்புல இருக்கும்போது எதற்காக பிஎம் ஸ்ரீ, நவோதயா, இல்ல கேந்திர வித்யாலயா இது போன்ற கல்விகள்லாம்?
இல்லை, உங்களுக்கு புரியலைங்க.
ம்.
ஒரு ஒரு திட்டத்திற்கும் ஒரு ஒரு விதமான ஒரு ஐடியா இருக்கும், எண்ணங்கள் இருக்கும். கேந்திர வித்யாலயா அது எதற்காக துவக்கப்பட்டது? சில பேர் இன்று நான் கூட படித்தேன், சில பேர் முட்டாள்தனமாக சில பேர் வந்து வாதம் செய்கின்றனர். என்னென்னு, கேந்திர வித்யா பள்ளிகளில் தமிழே இல்லை. கேந்திர வித்யாலயா என்பது மத்திய அரசாங்கம் நடத்து, மத்திய அரசாங்கத்தில் பணியாற்றுபவர்களுக்கான பள்ளி. ஏன் மத்திய அரசில் பணியாற்றுபவர்கள் மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை பல்வேறு மாநிலங்களுக்கு டிரான்ஸ்ஃபரில் போய்கிட்டே, மாற்றங்களுக்கு போய்கிட்டே இருப்பாங்க, மாறுதல் பெற்று போய்கிட்டே இருப்பாங்க. அப்போ அங்கே வந்து இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டில் ஒரு மூணு வருஷம் இருக்கிறாங்கன்னா இங்கே தமிழ் கற்றுக்கிட்டு ஒன்றாம் கிளாஸ்லேருந்து நாலாம் கிளாஸ் வரலாம். இங்கேருந்து மகாராஷ்டிராவுக்கு போனாங்க, அங்கே போய் தமிழ் இல்லாத மராட்டி கற்றுக்க முடியுமா?
அப்புறமா அங்கேருந்து மூணு வருஷம் கழித்து அவர் ஜம்மு காஷ்மீர் போகிறார். அங்கே போய் இல்லை இல்லை நீ காஷ்மீர் தான் படித்தாகணும், எப்படி முடியும்? அதனால தான் அங்கே காமனாக ஒரு மொழி வைக்கிறாங்க, ஹிந்தி சமஸ்கிருதம். ஏன்னா ஹிந்தி சமஸ்கிருதம் வந்து காமன் லாங்குவேஜ் தான் வைக்கிறாங்க. இதுதான் விஷயம். அப்போது இது ஒரு ஃபெயில்டு ஆர்குமெண்ட், தவறான ஒரு வாதம். இது கேந்திர வித்யாலயா. நவோதயாவில் என்ன சொன்னாக்கா, நவோதயா கிராமப்புறங்களுக்கான பள்ளிகள், அதுவும் மிகவும் பின்தங்கிய ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ப பிள்ளைகளுக்கான உறைவிட பள்ளிகள் நவோதயா பள்ளிகள். அந்த நவோதயா பள்ளிகளில் தாய்மொழி வழி கல்வி தான் அப்படின்றத மிக தெளிவாக மத்திய அரசாங்கம் குறிப்பிட்டிருக்கிறது. மதுரை உயர்நீதிமன்றத்தில் இது குறித்த வழக்கில் கூட மிக தெளிவாக அங்கு ஹிந்தி கட்டாயமாக்கப்படவில்லை என்பதையும் நாம் தெளிவாக சொல்லியிருக்கோம். அதனால் ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் நோக்கம் பிஎம்ஸ்ரீயில் என்ன இஷ்யூ, ஒருங்கிணைந்த பாடத்திட்டத்தின் அடிப்படையில் பல்வேறு துறைகளில் மாணவர்களை மேம்படுத்த செய்வதற்கான பிஎம்ஸ்ரீ பள்ளிகள் அப்படின்றது ஒரு பைலட்டு ப்ராஜெக்டாக, ஒரு முன்மாதிரி பள்ளிகளாக, ஏன்னா அதுக்கு அதிக நிதி ஒதுக்க வேண்டி வரும் என்பதற்காக பதினாலாயிரத்தி ஐநூறு பள்ளிகள் இந்தியா முழுமைக்கும் அடையாளம் கண்டு பல மாநிலங்களில் பிஎம்ஸ்ரீ பள்ளிகள்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ஏதோ பிஎம்ஸ்ரீ பள்ளிகள், இது பைலட் ப்ராஜெக்ட். இது இந்த மாதிரியான இது இது எப்படி வேலை செய்கிறது, அதனுடைய ம அதனுடைய குழந்தைகள் எப்படி மேம்படைந்து வருகிறார்கள் அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு மேலும் மேலும் அதை விரிவடை செய்வார்கள். இவ்வளோதான் விஷயம். அப்போ இந்த திட்டத்தில் ஒதுக்கப்பட்ட நிதியை நீங்கள் வேறு எதற்கோ செலவு செய்வது தவறானது. ஆனால் இந்த திட்டத்தில் எங்கேயுமே ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்குது இந்த நிதி எடுத்துக்குன்னு சொல்லவே இல்லை. இப்போ இங்கே என்ன சொல்கிறாங்க, இது கொடுக்காதனால சம்பளம் கொடுக்கலன்றாங்க. சம்பளத்திற்கும் இந்த திட்டத்தில் வர நிதிக்கும் சம்மந்தமே இல்லை, தொடர்பே இல்லை. அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார் என்பதை நாம் பார்க்கலாம்.
என்னைக்கு கூட்டணி கட்சி சார்ந்தவர்கள்லாம் அதில் இறங்கி போராட்டத்தெல்லாம் ஈடுபட்டிருக்காங்க பாஜகவுக்கு எதிராக. மக்களிடம் அவங்க என்னதான் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு விரும்புகிறாங்க சார்?
இல்லை, இந்த விவகாரத்தில் இது வந்து ரொம்ப காமன் மேன் இஷ்யூ, பொதுமக்களுடைய இஷ்யூ. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய பிள்ளைகளும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் பள்ளிகளில் படித்திருப்பார்கள். அப்போது மனசாட்சியை தொட்டு ஒவ்வொருவரும் கேட்டுக்கொள்ள வேண்டும், இவர்கள் செய்வது சரியா? மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள். தங்களுடைய குழந்தைகள் அதிகம் படிக்க வேண்டும், அதிக மொழிகளை படிக்க வேண்டும், அதிக பாடங்களை படிக்க வேண்டும், அதிக விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று தெளிவாக இருக்கிறார்கள். இவர்களுடைய நாடகம் இனியும் எடுபடாது.
ஸ்டாலின் அவர்கள் சமீபத்தில் ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருந்தார் சார். அதில் என்ன இளைஞர்கள் வந்துட்டு எல்லாருமே அப்பா அப்பா என்று அழைக்கிறாருன்னு சொல்லிட்டு இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க, உங்கள் வீட்டில் ஒரு அண்ணனாக நான் இருந்து உங்களுடன் பணியாற்றுவேன் அப்படின்லாம் சொல்றாங்க. தமிழகத்தில் எவ்வளவோ பிரச்சனை நடக்கிறது, இந்த மாதிரியான வார்த்தைகளை இப்போ பயன்படுத்துறது சரிங்களா சார்?
இல்லை, அவர் அவருக்கு வந்து ஒரு தனக்கு ஒரு அடையாளம் வேண்டும், தன்னை மக்கள் புகழ வேண்டும் என்று ஒரு முதலமைச்சர் நினைக்கிறார். அதை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாததும் தமிழக மக்களிடத்துல தான் இருக்குது. அதனால் அவர் அப்பான்னு சொல்லட்டும், அவர் அண்ணன்னு சொல்லட்டும், இல்லை தளபதின்னு சொல்லிக்கிட்டோம், சாருன்னு சொல்லிக்கிட்டோம், ஐயான்னு சொல்லிக்கிட்டோம், எப்படி சொன்னாலுமே இந்த ஆட்சி ஒரு சர்வாதிகார ஆட்சி. இந்த ஆட்சி ஒரு பாசிச மனப்பான்மை கொண்ட கொடுங்கோல் ஆட்சி என்பது மாறாதது.
இல்லை, மக்கள் என்னதான் இன்னல்களை தினந்தோறும் சந்திச்சு வந்தாலும் பார்த்தீங்கன்னா இவங்க வந்துட்டு விளம்பரம் செய்யறது தான் முனைப்பு காட்டுறாங்களா சார்? மக்களுக்கான பணிகள் இருந்து தீவிரம் காட்டுறது இல்லையா?
என்றைக்குமே மக்கள் பணி ஆற்ற முடியாதவர்கள், மக்கள் ப நலனில் கவனம் செலுத்தாதவர்கள் இப்படிப்பட்ட விளம்பரத்தை தேடித்தான் செல்வார்கள். விரைவில் அவர்கள் தோல்வி அடைவார்கள் என்பது உறுதிதான்.
Vikatan பத்திரிகை சமீபத்தில் ஒரு கவர் ஸ்டோரி வெளியிட்டிருந்தாங்க சார். அதில் மோடி அவர்கள், டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள்லாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து முடக்கப்பட்டிருக்கு, இது வந்து பத்திரிகை சுதந்திரம் கிடையாதா அப்படின்லாம் வந்துட்டு விமர்சனம் வருகிறது. உங்க கருத்து என்ன சார்?
அது முடக்கப்பட்டிருக்கிறதா இல்லையா என்பது அதிகாரபூர்வமாக எனக்கு தெரியாது. ஆனால் ஒருவேளை அது முடக்கப்பட்டிருந்தால் அல்லது முடக்கப்படுமானால் அதை நான் வரவேற்கிறேன். ஏனென்றால் Vikatan வெளியிட்ட அந்த கார்ட்டூன் என்பது தேச துரோக செயல். இந்த தேசத்திற்கு எதிராக யார் செயல்பட்டாலும் அவர்கள் கடுமையாக கண்டிக்கப்பட தண்டிக்கப்பட வேண்டியவர்கள். Vikatan நூறு வருடங்களாக இருந்தாலும் கூட அது குறித்து நமக்கு கவலை இல்லை. ஐம்பது வருடங்கள் நல்லவனாக வாழ்ந்துவிட்டு ஐம்பத்தோராவது வருடத்தில் ஒரு கொலை செய்துவிட்டு நான் ஐம்பது வருடம் நல்லவனாக இருந்தேன்னு சொல்வதில் அர்த்தமே கிடையாது. கொலை செய்தது கொலை தான், வாழ்நாள் முழுக்க நீங்கள் கொலைகாரன் தான். அப்போது தேச துரோக செயல் என்று ஏன் சொல்கிறேன்னா, ஒரு பிரதமர், உலகத்திலேயே மிகப்பெரிய ஜனநாயக நாட்டினுடைய பிரதமர் அமெரிக்கா சென்றிருக்கும் பொழுது அந்த அமெரிக்க அதிபரின் முன்னாட நம்முடைய பிரதமர் சங்கிலியால் கட்டப்பட்டிருக்கிறார் என்பது போன்ற கார்ட்டூனை போட்டிருப்பது என்பது உண்மையிலேயே அருவருக்கத்தக்க வெட்கக்கேடான கேடு கெட்ட ஒரு செயலாகத்தான் நான் பார்க்கிறேன். இது தேச துரோகம் தான் என்பதில் எனக்கு மாற்று கருத்தே கிடையாது.
இல்லை,
அதனால தான் விகடனை எதிர்க்கிறோம்.
திமுக வாதம் என்ன வைக்கிறாங்கன்னா இது தேச துரோகம் தான், பத்திரிகையாளர்களோட தேச துரோகம் தான் பண்ணிட்டு இருக்கு பாஜக அப்படின்னு சொல்றாங்கல்ல சார்.
திமுக ஆட்சி வந்த உடனேயே ஒரு ரியல் எஸ்டேட்டு கம்பெனியை திமுகவில் இருக்கிறவங்க சேர்த்து இணைத்து ஒரு ஸ்டோரி செஞ்சாங்க, ஒரு கட்டுரை. அப்போது விகடனுடைய ஊழியர்கள் அத்தனை பேர் மீதும், விகடனுடைய ஆசிரியர்கள் ஆசிரியர் மீதும் அவருடைய ஊழியர்கள் மீதும் வழக்கு தொடுத்து இன்றளவும் எஃப்ஐஆர் நிலுவையில் இருக்கிறது. திமுக இது குறித்தெல்லாம் பேசலாமா? ரெண்டாயிரத்தி ஏழில் அந்த குடும்பத்தில் நடந்த அரசியல், அதிகார அரசியல், யார் யாருக்கு பிரபலம் அப்படின்னு வரும் பொழுது அதில் ஏற்பட்ட பிரச்சனையில் ஒரு பத்திரிகை அலுவலகத்தையே சூறையாடி தீ வைத்து மூன்று பேரை கொன்று குவித்தது மறந்து விட்டதா?
திமுக கடந்த நான்கு வருடங்களில் சமூக ஊடகங்களில் முதலமைச்சர் ஸ்டாலினையும் இந்த அரசாங்கத்தையும் விமர்சித்ததற்காக பல நூற்றுக்கணக்கான பேரை, குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சியினர் எத்தனை பேரை சிறையில் அடைத்திருக்கிறது. சவுக்கு சங்கர் உங்களை எதிர்த்து பேசினார் என்பதற்காகவே குண்டர் சட்டத்திலே அடைத்தீர்களே, அது என்ன பாசிசம் அல்லாமல் அது என்ன ஜனநாயகமா? திமுகவிற்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் கருத்து சுதந்திரம், பத்திரிகை சுதந்திரம் குறித்தெல்லாம் பேசுவதற்கு தகுதியே கிடையாது.
ஆன்மீகத்தை வைத்து தமிழகத்தில் அரசியல் செய்ய annamalai நினைக்கிறார், அந்த நாடகம் வந்துட்டு எடுபடாது அப்படின்னு சொல்லி SekarBabu அவர்கள் சொல்றாங்களே, உங்க பதில் என்ன சார்?
நாத்திகத்தை வைத்து அதன் மூலம் அரசியல் செய்து ஆன்மீகத்தை சீர்குலைக்க நினைக்கும் போலி ஆன்மீகவாதிகள் திரு annamalai அவர்கள் குறித்து பேசுவதை சரியல்ல.
தமிழகத்தில் காவல்துறையின் செயல்பாடுகளை எப்படி பார்க்குறீங்க சார் நீங்க?
மிக மோசமாக இருக்கிறது. காவல்துறை தமிழக அரசினுடைய திராவிட மாடல் திமுக அரசுடைய ஏவல் துறையாகிவிட்டது. தொடர்ந்து பார்க்கிறோம். நேற்றைய தினம் கூட பழவந்தாங்கலில் ஒரு பெண் காவலர் அவரை மானபங்கப்படுத்தியதாக சொல்கிறார்கள். அவரை பாலியல் ப வன்முறையில் ஈடுபட்டதாக பத்திரிகைகள் சொல்கின்றன. அப்போது நேற்றைய முன்தினம் அம்பத்தூரில் ஒரு நபர் சாப்பிட்ட உணவுக்கு பணம் கொடுக்காது கேட்டபொழுது அந்த ஹோட்டலினுடைய அதிபரை பட்டாக்கத்தியில் வச்சு வெட்டுறாங்க. அதே பழவந்தாங்கல்ல மாணவர்கள் பட்டாக்கத்தி, கத்தி போன்றவர்களை அவர்கள் மாற்றிக்கொள்கிறார்கள். சட்டம் ஒழுங்கு என்பது மிக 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 மோசமான சூழ்நிலை, சீர்கெட்டு போயிருக்கு. இது முழுக்க முழுக்க திராவிட மாடல் என்று மார்த்தட்டி கொள்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மோசமான நிர்வாகம், இதுதான் காரணம் இந்த அரசாங்கத்தினுடைய ஃபெயிலியர். முற்றிலுமாக தோல்வியற்ற ஒரு அரசாங்கத்தான் நான் பார்க்கிறேன்.
என்னதான் சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்திருந்தாலும் பார்த்தீங்கன்னா சட்டத்துறை அமைச்சர் தரப்புல இருந்து வரக்கூடிய பதில் என்னன்னா, முன்விரோத காரணமாக தான் இது போல சம்பவங்கள் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்றாங்க.
சட்டம் ஒழுங்குனா சட்ட அமைச்சருக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். முன் விரோதம், பின் விரோதம், பக்கவாதம், பக்க விரோதம், எதிர்பக்க விரோதம்லாம் இல்லை. சட்டம் ஒழுங்கு என்றால் பொது அமைதி பாதிக்கப்படக்கூடாது. காவல்துறை ரவுடிகளை அடக்கவில்லை, இதுதான் விஷயமே. அப்போது ரவுடிகள் அதிகரித்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நேற்றைய தினம் நான் பார்க்கும் பொழுது ஒரு ஊடகத்திலே பார்த்தேன், பல இளைஞர்கள் புதிய ரவுடிகளாக வலம் வருகிறார்கள். அப்படின்னா சமுதாய சீர்கேடு நடந்து கொண்டிருக்கிறது. ஒழுக்கமற்ற ஒரு சமுதாயத்தை படைப்பதற்கு திராவிட மாடல் திமுக அரசு தான் காரணம் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
இல்லை, இவ்வளோதான் நடந்திருக்கு. கைவிட்டு என்ற அளவுக்கு அதை தாண்டி நடந்து கொண்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னா முதல்வர் அவர்கள் இதை கண்டுகொள்ளாம தான் இருக்கிறாரா சார்? என்னதான் இப்படி பணியில் செய்கிறாங்க?
அதுதான் முத முதல்வரை பொறுத்தவரையில் தன்னை அப்பா என்று நினைத்துக் கொள்கிறார், தன்னை தளபதியாக நினைத்துக் கொள்கிறார், அண்ணனாக நினைத்துக் கொள்கிறார். சுய தம்பட்டத்திலே சுய விளம்பரத்திலே தான் ஓடிக்கொண்டிருக்கிறது. இதை தவிர வேறு ஒன்றும் அவர் செய்வதாக எனக்கு தெரிவதில்லை.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.
நன்றி.